الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரந்தரமாக உண்டாகட்டும். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கண்ணியம் காக்கும் அல்லாஹ்வின் அருட்கொடை ஆடை என்னும் புர்கா. கண்ணியத்திற்குரிய உஸ்தாதுமார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ சகோதரிகள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாகிய சலாமை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை படைத்து பல வகைகளில் அவர்களை சங்கைப்படுத்தி இருக்கின்றான். உணவை கொண்டு, உடையை கொண்டு, பேச்சை கொண்டு, அறிவு ஆற்றலை கொண்டு, இது போன்று பலவிதமான தனி சிறப்புகளை கொண்டு அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்தை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை படைத்து பல வகைகளில் அவர்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். உணவை கொண்டு, உடையை கொண்டு, பேச்சை கொண்டு, அறிவு ஆற்றலை கொண்டு, கல்வியை கொண்டு, இது போன்று பலவிதமான தனித்தன்மைகளை கொண்டு அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்தை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். எந்த ஒரு படைப்பினங்களுக்கும் கொடுக்காத ஒரு தனி சிறப்பை ஆடை அணிந்து வரக்கூடிய ஒரு படைப்பு என்றால் அது மனித படைப்பு மட்டும்தான். எத்தனையோ படைப்பினங்கள் இருந்தாலும் சரி, உயிரினங்கள் இருந்தாலும் சரி, ஆடை அணிந்து அழகுபடுத்தக்கூடிய ஒரே ஒரு படைப்பு அது மனித படைப்பு மட்டும்தான். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே அஅராஃப் சூராவில் 26வது வசனத்துல குறிப்பிடுகின்றார், யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன், உங்களின் மீது ஆடையை நாம் இறக்கி வைத்தோம், யுவாரி சௌஆத்திக்கும், உங்களுடைய மானத்தை மறைக்குமே, வரீஷன், இன்னும் அலங்காரமாக அமையுமே, அந்த ஆடையை நாம் இறக்கி வைத்தோம். வலிபாசு தக்குவா தாலிக ஹைர், இன்னொரு ஆடை இருக்கின்றது, தக்குவா என்று ஒரு ஆடை, அதுதான் சிறந்தது. இவையெல்லாம் இறைவனின் அத்தாட்சிகளில் உள்ளவையாகும், அவர்கள் சிந்திப்பதற்காக என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். இந்த ஆயத்திலே மூன்று விதமான விஷயங்களை அல்லாஹ் தாலா சுட்டி காட்டுகின்றான். ஒன்று லிபாசுல் ஆடை, அந்த ஆடை நம்மளுடைய மானத்தை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இரண்டாவது ரீஷன், அந்த ஆடை அழகாகவும் அலங்காரமாகவும் இருக்க வேண்டும் என்று சுட்டி காட்டுகின்றான். மூன்றாவது தக்குவா உடைய ஆடை, அதாவது இறைநேசர்கள் அணியக்கூடிய ஆடை. இப்படி மூன்று விதமான ஆடைகளை பற்றி அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். ஆடையிலே மறைவு இருக்க வேண்டும். எந்த உறுப்புகளை மறைக்க வேண்டுமோ அந்த உறுப்புகள் மறைக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஆடை கனமானதாகவும் உடல் உறுப்புகள் தெரியும்படி லேசான மெல்லிய உடல் ஒட்டிய ஆடைகளை அணியக்கூடாது. அதே சமயம் ஆடை அழகாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானாரை சந்திப்பதற்காக வருகின்றார்கள். அப்பொழுது மெல்லிய ஆடை அணிந்து வருகின்றார்கள். இந்த ஆடையை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள். ஒரு பெண் பருவம் அடைந்து விட்டால் அவளுடைய முகம் மற்றும் இரண்டு உள்ளங்கைகளை தவிர மற்ற அனைத்து உறுப்புகளும் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சுட்டிக்காட்டினார்கள். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகள் அப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு வருகின்றார்கள். இவ்வாறு மெல்லிய ஆடை அணிந்து வருகின்றார்கள். அந்த ஆடையை பார்த்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவ்வாறெல்லாம் ஆடை அணியக்கூடாது என்று சொல்லி அந்த ஆடையை கிழித்து அவர்களுடைய முகத்தில் போட்டு இவ்வாறு முகத்தை மறைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். மற்றொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு கூட்டத்தினர்கள் இருக்கின்றார்கள். அந்த இரண்டு கூட்டத்தினர்கள் இப்பொழுது இல்லை, பின்னால் வருவார்கள். அந்த இரண்டு சமுதாயத்தில் ஒன்று பெண்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கடைசி காலத்திலே வரக்கூடிய பெண்களின் நிலைமைகளை பற்றியும் அவர்களுடைய ஆடைகளை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சுட்டி காட்டுகின்றார்கள். நிஷாஉ காஷியாத்து ஆரியாத்து, சில பெண்கள் இருப்பார்கள், அவர்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். அதாவது எந்த உறுப்புகளை மறைக்கப்பட வேண்டும் என்று ஷரியத் சொல்லி காட்டியதோ அந்த உறுப்புகள் எல்லாம் வெளியே தெரியக்கூடிய ஆடையாக இருக்கும். முமீலாத்து மாயிலாத்து ருஊசுஹுன்ன காஸ்னிமத்தில் புகுத்துல் மாயிலத்து, அவர்கள் ஆண்களை தன் பக்கம் கவர்ந்திழுக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் ஆண்களின் பக்கம் கவரப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களுடைய தலைமுடியை புகுது ஒட்டகத்தின் திமிலை போன்று கொண்டை போட்டிருப்பார்கள். லா யதுகுல்ன ஜன்னத, இப்படிப்பட்ட பெண்கள் சுவனத்தில் நுழைய மாட்டார்கள். வலா யஜித்ன ரீஹஹா, அது மட்டுமல்ல சுவனத்தின் நறுமணம் வெகு தூரம் வரை வீசிக்கொண்டிருக்கும், அந்த வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்றார்கள். எனவே முஸ்லிமான பெண்கள் மற்றவர்களின் ஆடையை போன்று ஆடை அணிவதை தவிர்க்க வேண்டும்.
ஆண்களை போன்று ஆடை அணிவதையும் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களை போன்று ஆடை அணியும் பெண்களை சபித்துள்ளார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிட்ட இந்த பெண்களின் கூட்டத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதிலே பழைய அழுக்கான ஆடை அணிந்து ஒரு நபர் வருகின்றார். அவரை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதனை போக்கி சுத்தப்படுத்தக்கூடிய உனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லையா என்று அவர்களை கண்டித்தார்கள். மற்றொருவர் இவ்வாறே அழுக்கான ஆடை அணிந்து வரும் பொழுது அவரிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா உனக்கு எந்த ஒரு செல்வத்தையும் கொடுக்கவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த நபர் கூறினார், அல்லாஹ் தஆலா எனக்கு நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கிறார் என்றார். என்னென்ன செல்வம் கொடுத்திருக்கிறார் என்று கேட்கும் பொழுது அந்த நபர் சொன்னார், அல்லாஹ் தஆலா எனக்கு ஆடு, மாடு, ஒட்டகம், அடிமைகள் போன்ற எல்லா விதமான செல்வத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்றார். அப்பொழுது அவருடைய ஆடை சரியாக இல்லை, அழுக்காக இருக்கின்றது. இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தஆலா உனக்கு நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கின்றான், உன்னுடைய உடலிலிருந்து அவனுடைய நிர்மத்தை பார்க்க விரும்புகிறான் என்றார்கள். எனவே ஆடைகள் எப்பொழுதுமே அழகானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அழகான சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். இது நம்மளுடைய மார்க்கம் நமக்கு கற்பிக்கக்கூடிய வழிமுறை. ஆடைகளை பற்றி கூறிய அல்லாஹ் தஆலா பெண்களுக்கு பர்தாவை பற்றியும் மூன்று இடங்களில் குறிப்பிடுகின்றார். தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், கர்ண ஃபீ புயூதி ஹுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜுல் ஜாஹிலியத்தில் ஊலா. அந்த பெண்கள் தங்களுடைய வீடுகளிலே தங்கிக் கொள்வார்கள். அறியாமை காலத்திலே சுற்றி திரிந்ததை போன்று சுத்தி திரிய மாட்டார்கள், வீடுகளிலே தங்கி விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா நல்ல பெண்களை பற்றி இவ்வாறு புகழ்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான், யா அய்யுஹன் நபியு குல்லி அஸ்வாசிக வ பனாதிக வ நிஷாஇல் முஃமினீன. நபியே, உங்களுடைய மனைவிமார்களுக்கும் இன்னும் பெண் குழந்தைகளுக்கும் இன்னும் முஃமினான பெண்களுக்கும் நீங்கள் கூறுங்கள், யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, ஜில்பாப் என்று சொல்லக்கூடிய முகமூடியை உங்களின் மீது போட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுங்கள். இவ்வாறு நீங்கள் முகத்தை மறைத்து முகமூடி அணித்துக் கொள்வது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். தாலிக அத்னா அன் யுரஃப்ன ஃபலா யுதைன, நீங்கள் அறியப்படுவதற்கு அது மிகவும் சிறந்ததாகவும் அதை போன்று யாரும் உங்களை நோவினை செய்யவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். மற்றொரு ஆயத்திலே கூறும் பொழுது வலா யுபுதீன ஜீனத்தஹுன்ன, அந்த பெண்கள் தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள். இல்லா மா லஹர மின்ஹா, எந்த உறுப்புகளை மறைக்க முடியாதோ, வெளிரங்கத்திலே தெரியுமோ அந்த உறுப்புகளை தவிர, அதாவது அவர்களுடைய முகம் மற்றும் இரண்டு உள்ளங்கைகளை தவிர மற்ற அனைத்து உறுப்புகளினுடைய அலங்காரத்தையும் மறைத்துக் கொள்வார்கள், வெளிப்படுத்த மாட்டார்கள். வல் யதுரிப்ன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்களின் தலையிலிருந்து ஒரு துணியை போட்டு தங்களுடைய மார்பகத்தை மறைத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே கூறுகின்றார். எனவே பெண்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? ஆடை விஷயமாக இருந்தாலும் சரி, வெளியே செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே மூன்று விதமான கருத்துக்களை சுட்டிக்காட்டுகின்றான். பெண்கள் பெரும்பாலும் வெளியே செல்லாமல் இருப்பது, இதனை முதல் ஆயத்திலே கூறுகின்றான். இரண்டாவது ஆயத்திலே வெளியே செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய முகத்தையும் உடல் உறுப்புகளையும் மறைத்தவாறு வெளியே செல்ல வேண்டும். மூன்றாவது ஆயத்தில் ஒரு பெண் தொழுகும் பொழுது அவளுடைய முகம் மற்றும் இரண்டு உள்ளங்கைகள் மற்றும் பாதத்தை தவிர மற்ற அனைத்து உறுப்புகளையும் மறைத்தவாறு தொழ வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். எனவே பட்டாடை என்பது பெண்களுக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது. எல்லா விதமான பட்டாடைகளையும் அவர்கள் அணிந்து கொள்ளலாம். கீழாடை கரண்டைக்காலுக்கு கீழ் வரை இருக்க வேண்டும். எனவே ஆடை என்பது அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று. அவருக்கு நாம் நன்றி செலுத்தும் வண்ணம் துஆ செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஸானி ஹாதா ஸௌப வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவதி. எனது உழைப்பும் திறமையும் இன்றி எனக்கு இந்த ஆடையை அணிவித்து அதனை ரிஸ்க் அளித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறினால் அவருடைய முன்பின் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. எனவே அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான நடைமுறைகளின்படியும் நாம் வாழ்ந்து அல்லாஹ்வின் நல்லருளை பெறக்கூடிய நல்ல பெண்மணிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக என்று துஆ செய்தவராக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.